Purananuru padal. அகலிதாக வனைமோ! பாடியவர் பெயர் தெரிந்திலது திணை: பொதுவியல் துறை: முதுபாலை. கலம்செய் கோவே கலம்செய் கோவே. அச்சுடைச் சகாட்டு ஆரம் பொருந்திய சிறுவெண் பல்லி போலத் தன்னொடு சிரம்பல வந்த எமக்கும் அருளி வியன்மலர் அகன்பொழில் ஈமத்தாழி அகலிது ஆக வனைமோ! நனந்தலை மூதூர்க் கலம்செய் கோவே. ஊருக்கெல்லாம் பிணம் புதைக்கும் தாழி செய்து தரும் கோமகனே, என் காதலனுக்குப் புதைதாழி செய்கிறாய். பானை செய்யும் உன் சக்கரத்தில் ஒட்டிக்கொண்டுள்ள சிறிய வெண்ணிறப் பல்லி சக்கரம் சுழலுமிடமெல்லாம் செல்லுமல்லவா? அதுபோல அன் காதலன் காட்டில் செல்லுமிடமெல்லாம் அவனோடு ஒட்டிக்கொண்டு நானும் சென்றனே. அவன் இறந்த பின்னர் அவனை இட்டுப் புதைக்கும் தாழியில் என்னையும் இட வேண்டும். இருவரையும் இடும் அளவுக்கு அகலமுள்ளதாக பிணத்தாழி செய்வாயாக. காதலனை புதைக்க தாழி செய்யும்படி குயவனிடம் தலைவி மன்றாடுகிறாள். குயவனின் சக்கரத்தில் ஒட்டிய பல்லியைப் போல காதலன் சென்ற இடமெல்லாம் தானும் சென்றதாக கூறுகிறாள். காதலன் இறந்தபின் அவனுடன் தன்னையும் சேர்த்துப் புதைக்க வேண்டும் என்றும் இருவரையும் அடக்கம் செய்யும் அளவுக்கு பெரிய தாழி செய்யும்படியும் வேண்டுகிறாள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.